வணக்கம் ஜெயங்கட்டும் அருகே அருள்மொழி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மகா காளியம்மன் திருவிழாவில் உலக நன்மைக்காக மழை வேண்டி ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர் என இவரு வாணி செய்திகள் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கட்டம் அருகே அருள்மொழி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற மகா காளியம்மன் கோவில் உள்ளது இந்நிலையில் சித்திரை மாதத்தில் கடும் வெப்பம் நிலவும் என்பதால் கோடை வெப்பம் தணிப்பதற்காக மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் மனிதர்களுக்கும் கால்நடைகளுக்கும் நோய் நொடிகள் இல்லாமல் இருப்பதற்காக வேண்டியும் இக்கோவில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் பெரும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும் அதன்படி ஸ்ரீ மகா மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ மகா காளியம்மன் திருநடன உற்சவ விழா வெகு விமர்சையாக கடந்த பத்தாம் தேதி கொடி ஏற்றத்துடன் தொடங்கியது இதைத் தொடர்ந்து நாள்தோறும் அம்மன் வீதி உலா மற்றும் பால்குடம் எடுத்தல் அழகு காவடி எடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று வந்தது இதில் சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ மகா காளியம்மன் திருநடன உற்சவ விழா நேற்று முந்தினம் தொடங்கியது மேல தாளத்துடன் வீடு வீடாக சென்று அம்மனுக்கு பெண்கள் மாவிளக்கு மற்றும் தேங்காய் பழம் வைத்து பக்தியோடு வழிபட்டனர் அப்பொழுது அங்கிருந்த பக்தர்களுக்கு அம்மன் அருள்வாக்கு கூறி பிரசாதம் வழங்கும் போது அதை பக்தியோடு வாங்கி நெற்றியில் கொண்டனர் இந்நிலையில் முக்கிய நிகழ்வான ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சி நேற்று இரவு வெகு விமர்சையாக நடைபெற்றது பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட பந்தலில் காளியம்மன் புன்னூஞ்சலில் ஆடி பக்தர்களின் பக்தி பிரசத்தில் ஆழ்த்தியது இதனை காண அருள்மொழி மற்றும் சுற்று வட்டார இருந்து சுமார் ஐநூறு மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர் விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் மக்கள் மற்றும் நாட்டாமைகள் செய்திருந்தனர் டிஎன் செய்தளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி